6 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். 6-7 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். சம்பத் நகர் உழவர் சந்தை ஏரியா. இது இடையங்காட்டு வலசுங்க. பீஸ் 20 ரூபாப்பா, கிலோ 25 ரூபாய்க்கு போடுறோம்.
20.
மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கும் போடுவாங்க, 10 ரூபாய்க்கும் போடுவாங்க.
ம்.
அது வந்து தரமற்ற பொருள்.
ம்.
எல்லா பொருளையும் சொல்லலைங்க, ஒரு சில பொருள் தரமற்ற பொருள் இருக்கு. 10 ரூபா 5 ரூபாய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா தரமான பொருளை இழந்துருவோம்.
ம்.
அதுக்காக 10 ரூபா 5 ரூபாய் பார்க்காதீங்க, தரமான பொருளாக வாங்கி சாப்பிடுங்க. தள்ளுவண்டி கடைங்களில் வாங்கி சாப்பிடுங்க.
ம்.
அவங்ககிட்ட 5க்கும் 10க்கும் பேரம் பேசாதீங்க.
ம். ம்.
அவங்க அந்த 5க்கும் 10க்கும் தான் நிற்கிறாங்க. தண்ணி சத்து இல்லாதவங்க, மாசமாக இருக்க கர்ப்பிணிகள், எல்லாத்துக்கும் குழந்தைங்க வந்து பெரியவங்க வந்து எல்லாத்துக்குமே பெனிஃபிட்டு, நன்மை கொடுக்கக்கூடிய பழம்.
ம்.
இதில் எந்த ஒரு பாதிப்புமே இல்லைங்க. இப்போ நிறைய பேர் யூடியூப்பில் போட்டுட்டு இந்த மாதிரி இதில் ஊசி போடுறாங்க அது போடுறாங்கன்னா ரொம்ப பேர் பயப்படுறாங்க.
ம்.
தர்பூசணி சாப்பிட்றதுக்கே இப்போ பயப்படுறாங்க. அதனால வியாபாரம்லாம் ரொம்ப முடங்கிருச்சுங்க. இப்போ யூடியூப்ல எதை நல்லதை மட்டும் போடுங்க சாமி, நான் உண்மையை சொல்கிறேன், நல்லதை போடுங்க. சும்மா ஏதோ ஒன்று செய்கிறேன்னு சொல்லி செஞ்சு யாருமே சாப்பிடவே பயப்படுறாங்க.
அக்கா இருக்குல்லங்கக்கா, அந்த மாதிரி இருக்குல்ல.
இருக்கு சாமி, அது எல்லாம் ஒருத்தர் தப்பு பண்றாங்க, எல்லா பழத்துலயும் அந்த மாதிரி கிடையாது. அது மக்களுக்கு தெரியாது. ஏன்னா எதுல ஊசி போட்டிருக்காங்க, அது நானா இருந்தாலும் பயப்படுவேன் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதை முதல்ல கடைக்காரங்கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி 8 கிலோ 10 கிலோ வரதெல்லாம் தன்னை போல இயற்கையா பழுத்து தாங்க வரும்.
ம்.
அதனால பயப்பட வேண்டாம், தாராளமா சாப்பிடலாம்.